ஹாய் மக்களே, உங்கள் HEARTTOUCH இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, THILAKAR TEXTILEல இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் காம்போ ஆஃபரில் ஸ்டாக் கிளியரன்ஸில் உள்ளதை பற்றி வீடியோ பார்த்தோம். அடுத்து ஃபேன்சியான ரகங்களை பற்றி காமிக்கல, அதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபேன்சியானது என்ன ரேட்டு, எப்படி எப்படி டிசைன்ஸ் இருக்குன்னு நிறைய கலெக்ஷனை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா லாஸ்ட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆஃபர்ஸ்லாம் நான் நிறையா வச்சுருக்கேன். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே லாஸ்ட்டு சொல்லுவேன். இந்த வீடியோஸ் எண்டில் வரைக்கும் பார்க்குறவங்க மாதிரி தான் இந்த ஆஃபர்ஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் நம்ம பார்க்குறது இந்த மாடல் தான். சூப்பரான ஒரு அல்டிமேட்டான ஹை குவாலிட்டி டிசைனை பாருங்கள். சார்ஜெட் மெட்டீரியலில், சாஃப்ட் மெட்டீரியல், பூனை மெட்டீரியலில் நல்ல ஒரு எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ்லாம் இருக்குது. ஒரு சூப்பர் குவாலிட்டியான இந்த கைக்கு பார்டர் வந்துடும் மக்களே. நல்ல ஒரு ஃபினிஷிங் குவாலிட்டி பாருங்கள். உங்களுக்கு இந்த டாப்ஸோட விலை எவ்வளோ இருக்கும்? நம்ம THILAKAR TEXTILE உங்களுக்கு வெறும் 675 ரூபாய்க்கு இந்த ஃபேன்சியான சுடிதார் டாப்ஸை கொடுக்குற மக்களே. Super quality. இதே மாதிரி உங்களுக்கு எல்லா டாப்ஸையும் உங்களுக்கு டிசைன்ஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம கடையில் உள்ள எல்லா டிசைன்ஸ், ஃபேன்சியான டிசைன்ஸ் எல்லாமே காட்டுறேன் பாருங்கள் மக்களே. உங்களுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கடைசியில் இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாடல் பாருங்கள், எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு ஃபேன்சி மாடலு. உங்களுக்கு இந்த பெல்ட்லாம் வச்சு சூப்பராக வந்துடுது. சால் டைப் மாடல் பாருங்க, சால்ஸ் அதுலேயே அட்டாச்சாக வந்துடுது. சூப்பரான ஒரு சார்ஜெட் மெட்டீரியலில் க்ரஷ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கீழ்ப்பக்கம் அருமையாக இருக்குது. நல்ல ஒரு லாங்கு. இது ஒரு மீடியம் சைஸு, இவ்வளோ லென்த் இருக்குது. இதில் எல் எக்ஸ்எல்லாம் ரொம்ப லென்த்தாக இருக்கும் மக்களே, சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு 855 ரூபா. நம்மகிட்ட வந்து சம்மர் ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணா பாருங்க. உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாமே வீடியோவில் எண்டில் கண்டிப்பாக சொல்கிற மக்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு உள்ள பிடிச்ச பிடிச்ச டிசைன், சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாம் காட்டுவேன். ஏன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு வரக்கூடிய எல்லாமே நல்ல ஒரு பார்ட்டிக்கு போகிற மாதிரி, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி கிராண்ட் லுக்கில் உள்ள டாப்ஸை தான் காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ அழகாக சூப்பராக ப்ளூ கலரில் crystal stone with white crystal எல்லாமே கலந்து சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு 675 அந்த ரேஞ்சு தான் மக்களே வருது. இதோட ரேட்டு உங்களுக்கு கம்மி தான். அடுத்து உங்களுக்கு சூப்பரான ஒரு எம்ப்ராய்டிங்கில் ஒரு கிரே கலரில் சூப்பர் ஃபினிஷிங்கில் கொடுக்காங்க மக்களே பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த லுக்கு ப்ளஸ் இந்த எம்ப்ராய்டு ப்ளஸ் இந்த கையிலேயும் இந்த ஒர்க்கு கொடுப்பாங்க. இந்த ஹை ரேஞ்ச் ஃபுல்லாகவே இந்த ஒர்க்கு இல்லாதது எல்லாமே ஹை ரேஞ்ச் ஒர்க்கு இருந்திருக்கும். இது ஒர்க்கு இல்லைன்னா அது லோ ரேஞ்ச் மக்களே. இந்த ஒர்க்கு வந்துட்டுனாலே உங்களுக்கு இது 870 ருபீஸ், 870 ரூபாய்க்கு. இது ஏன் இந்த ரேட்டுனா இந்த மெட்டீரியல் ப்ளஸ் ஹை குவாலிட்டியான மெட்டீரியல் ஒரு 200 GSM போட்டிருக்காங்க இந்த ஒர்க்கு. இந்த ரேட்டுக்கு வாங்குற கஸ்டமர் கண்டிப்பாக இது ஒர்த்து அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த எம்ப்ராய்டிங் எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குன்னு பாருங்கள். அடுத்து பாருங்க மக்களே, அடுத்த டிசைன்ஸை பாருங்கள். ஒரு சூப்பரான அல்டிமேட்டான அம்பர்லா கடியில் ஒயிட்டில் ஒரு சூப்பரான அல்டிமேட்டான டிசைன்ஸ் எம்ப்ராய்டிங் போட்டிருக்கு. சூப்பர் குவாலிட்டியாகவும் இருக்குது. இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு 720 ரூபா. 720 ரூபாய்க்கு ஒரு அல்டிமேட்டான ஒரு ஃபினிஷிங்கையும் கொடுத்துருக்கோம். சூப்பர் கலராகவும் இருக்குது. இது ட்ரெண்டிங்கில் நல்ல ஒரு மூவ்மெண்ட் மக்களே. எங்கள் கடையில் இதில் ஏகப்பட்ட பீஸ் சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்குது பாருங்க மக்களே. அடுத்து உங்களுக்கு இந்த ஒரு டாப்ஸை பாருங்கள். கான்ட்ராஸ்ட் கலர் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸ்டோனு இது 715 ரூபா. 715 ரூபாய்க்கு எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. சூப்பரான டிசைன்ஸு. கைக்கு உங்களுக்கு இந்த கான்ட்ராஸ்ட் கலர் அழகாக கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு பாருங்க மக்களே, ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பர் குவாலிட்டியில் அம்பர்லா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பர் டிசைன்ஸ், நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. இதோட ரேட்டு உங்கள் திலகர் டெக்ஸ்டைலில் ரொம்ப கம்மி தான், 740 ருபீஸ். எவ்வளோ ஒரு அல்டிமேட்டான ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பிரிண்டடில் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட்டு கீழே உள்ள பாட்டம் என்ன கலரோ அது கைக்கும் கொடுத்து அழகாக வச்சுருக்காங்க மக்களே. பாருங்கள், இதோட அருமையான டிசைன்ஸையும் பாருங்கள். அடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் மக்களே. கோட் மாடலில் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து maroon colour with stone open cutting மாதிரி இதில் கொடுத்து டிசைன்ஸு ஒரு கோட் மாதிரி மாடலேஷன் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு பாருங்கள், உங்களுக்கு அந்த பிரிண்டடு ஃப்ரண்ட்டில் கைக்கெலாம் அந்த பிரிண்டட் தான் வருது. இதோட ரேட்டு வந்து 460, 460 ரூபாய்க்கு இவ்வளோ சூப்பர் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 460 ரூபா. நான் இந்த ரேட்டு சொல்கிறதுனால இதான் ரேட்டுன்னு சொல்லாதீங்க, நினைக்க மாட்டீங்க. உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டாக கடைசியில் ஒரு ஆஃபர் இருக்குது, அதை கண்டிப்பாக சொல்லுவேன். வீடியோ பாருங்கள் கடைசி வரைக்கும், அதான் சொல்கிறேன் மக்களே. அடுத்து பாருங்கள், ஒரு சார்ஜெட் மெட்டீரியலில் எவ்வளோ அருமையாக கோல்டன் ஸ்டோன் வச்சு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. உங்களுக்காக நான் எல்லா மாடலையும் விரிச்சு காமிக்க தயாராக இருக்கேன். ஏன்னா எங்கள் யூடியூப் கஸ்டமர் திலகர் டெக்ஸ்டைலுக்கு வரணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். பாருங்க, வெளியூர் நேயர்களுக்கு இந்த மாடல் பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க மக்களே. உங்களுக்கு அதில் உங்களுக்கு இருக்கிற கலர்ஸையும் ஃபோட்டோ அனுப்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சதை உடனே கொரியர் அனுப்புகிறேன். நீங்கள் பண்ண வேண்டியது என்னோட ஜிபே நம்பருக்கு பேமெண்ட் வித் கொரியருக்கு ஒரு 80 ரூபா சார்ஜஸ் கேட்காங்க, அது மட்டும்தான். பிடிச்ச கஸ்டமர் என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணி வேணும் சார் கேளுங்க. இங்கே பாருங்க, பிளாக்ல கிறிஸ்டல் ஸ்டோன் வச்சு எவ்வளோ ஒரு ஃப்ளோரல் டிசைன்ஸ்ல அழகாக இருக்குது பாருங்க. பேக்ரவுண்டு பிளாக்கு, ஒரு சைனிங் க்ரீனு, செம்ம அல்டிமேட்டாக இருக்குது மக்களே. கோட் டைப்பில் இந்த சைட்லாம் ஓப்பன் பண்ணி ஒரு கோட் டிசைன்ஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே அல்டிமேட்டாக இருக்குது. சூப்பரான ஒரு பக்கா குவாலிட்டி நம்ம திலகர் டெக்ஸ்டைலில் இருக்குது. வாங்க அடுத்து பாருங்க மக்களே, full and full gold coat ஸ்டைலில் உங்களுக்கு அல்டிமேட்டான ஒரு ஸ்டோன் ஒர்க்கு. இதோட ரேட்டு வந்து 460 ரூபாய்க்கு சூப்பர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, உங்களுக்காக நான் காட்ட தயார் மக்களே. எனக்கு வந்து இவ்வளோ பீஸ் உழைக்கலாம் நாங்கள் நினைக்க மாட்டோம். எங்கள் கடைக்கு வர கஸ்டமருக்கே நாங்கள் அவ்வளோ பீஸும் உழைச்சி காமிப்போம். எங்கள் கடையில் நிம்மதியாக திருப்தியாக வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கிராண்ட் லுக்காக இருக்குது. பிரிண்டரில் இவ்வளோ ஒரு அகலமாக ஒரு அம்பர்லா டைப்பில் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. கீழே கான்ட்ராஸ்டாக எவ்வளோ இருக்குது. இது எல்லாருக்கும் இது காமனாக செட் ஆகக்கூடிய மாடல். இது பிளைன் டிசைன்ஸ் எல்லாமே நம்ம கடையில் இருக்குது. 740 ருபீஸ்.
மக்களே பாருங்கள். அடுத்து பிளைனில் உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட்டிங்கில் சூப்பரான ஒரு டிசைன்ஸு. இது பிளைன் இவ்வளோ தான் அப்படின்னு நினைக்காங்க. இதுக்கு ஒரு அருமையான ஓவர் கோட் ஒன்று கொடுக்குறான். இந்த ஓவர் கோட்டோட டிசைன்ஸை பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டு ஒர்க்கோட அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்க மக்களே. உங்களுக்கு இந்த அருமையான டிசைன்ஸை பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது. இதோட ரேட்டு வந்து 390 ருபீஸ். 390 ருபீஸ் நம்ம THILAKAR TEXTILE. கடைசியில் உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸ்லாம் நாங்கள் சொல்கிறேன் இருக்கேன். அதை கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் சொல்லுவேன். அடுத்தடுத்த டிசைன்ஸை காமிச்சிக்கிட்டே இருக்கேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோ லென்த்தாக போகலாம், பட் உங்களுக்காக தான் இந்த ரிஸ்க்கு. வீடியோ நீங்கள் பார்க்க தயாராக இருக்கீங்க, நான் வந்து எடுத்து காமிக்க தயாராக இருக்கேன், அவ்வளோதான். பாருங்கள் மக்களே, எவ்வளோ அருமையான ஃபுல் அண்ட் ஃபுல் கிராண்ட் ஒர்க்காக இருக்குது பாருங்கள். Full and full necklace work, hip work, bottom work, இந்த மூணையும் சேர்த்து இந்த இவ்வளோ ஒர்க்கை வச்சு நம்ம கடையில் ரொம்ப ரொம்ப கம்மி தான் மக்களே. இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு 725 ரூபா. 725 ரூபாய்க்கு மெட்டீரியலும் ஹை குவாலிட்டியான ஒரு மெட்டீரியல் போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு டாப்ஸ் கலெக்ஷனை பாருங்கள். டாப்ஸில் மல்டி கலர் ப்ளசண்டாக இருக்கும். இதில் பாருங்க, எல்லா ஒரு லைக் பண்ணக்கூடிய ஒரு டிசைன்ஸு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். கை ஸ்லீவ்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக டிசைன்ஸ் அந்த பாட்டம்க்கு ஏற்றாப்புல இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஒரு அல்டிமேட்டான டிசைன்ஸு. இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு 655 ரூபா தான். அடுத்து பாருங்க மக்களே, அடுத்து உங்களுக்காக சிம்பிள் ரிச் லுக் கேட்குற கஸ்டமருக்கு இந்த மாதிரி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரே கலர் பிரிண்ட்டு, மைல்டு பிரிண்ட்டு சூப்பராக இருக்கும். மைல்டாக அந்த மாதிரி பிரிண்ட் இருக்கிற கஸ்டமர் விரும்புகிறவங்க இதை உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க, உங்களுக்கு அனுப்ப தயாராக இருக்கேன். அடுத்து வெயிட் பண்ணுங்க மக்களே, உங்களுக்காக சூப்பர் டிசைன்ஸ்லாம் நான் வச்சுருக்கேன், காமிச்சிக்கிட்டே இருக்கேன். பாருங்கள் மக்களே, உங்களுக்காக ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட கிராண்ட் லுக்கில் ஒரு சூப்பரான ஒரு கிரே கலரில் கொடுத்துருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நெருக்கமாக ஸ்டோன் அப்படியே ஒரு மாதிரி சீக்வன்ஸ் வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். எம்ப்ராய்டரி ஒர்க்கில் உள்ள உள்ள துணியே தெரியாத அளவுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கில் அப்படி கவர் பண்ணியிருக்காங்க. இதோட ரேட்டு வந்து 720 ரூபா. உங்கள் THILAKAR TEXTILE 720 ரூபா தான். அடுத்து பாருங்க மக்களே, உங்களுக்கு சூப்பராக ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் டிஃப்ரெண்ட்டாக பாட்டம் ஒரு கலர், கீழே ஒரு கலர், செம ரிச்சாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான டிசைன்ஸு அருமையாக இருக்குது. ரேட்டு பாருங்கள், 715 ரூபா தான். அடுத்து ஸ்ட்ரைட் கட்டிங்கில் சுடிதார் பாருங்கள், சைடு ஓப்பன் இல்லாமல் இருக்கு மக்களே பாருங்கள். இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு 400 ரூபா. 400 ரூபாய்க்கு ஒரு 200 GSMல ஒரு அல்டிமேட்டான ஒரு டிசைன்ஸை கொடுத்துருக்க மக்களே பாருங்கள். அடுத்து சிம்பிள் நல்ல ஒரு லாங்காக அம்பர்ல மாதிரி நல்ல கீழே மக்களே பாருங்கள். எவ்வளோ கிரே கலர்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும். எந்த ஒரு கலராலவங்க சிகப்பாலவங்க எடுத்தாலுமே இது அருமையாக இருக்கும். சூப்பரான டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள் மக்களே. இதோட ரேட்டு உங்களுக்கு 740 ருபீஸ். அடுத்து பாருங்கள், கை செம சூப்பராக உங்களுக்கு இருக்கும். செம அல்டிமேட்டான ஒரு டிசைன்ஸ். அடுத்து பாருங்க, அம்பர்லா கட்டிங்கில் எவ்வளோ அருமையாக இருக்குது. தூக்கி போடுறோம் அப்படியே மயில் மாதிரி பறக்கு மக்களே, மயில் மாதிரி அருமையான டிசைன்ஸு. ஸ்டோன் வச்சு எவ்வளோ இருக்குது. கைக்கெலாம் ஒர்க்கு பார்த்தீங்களா, ஸ்டோனு.
அந்த கோடு உங்களுக்கு சில்வரில் கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது. இதில் வந்து மொத்தம் ஒரு 7-8 கலர்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஃபேன்சியான டிசைன்ஸை காட்டுற மக்களே. எங்கள் கடையில் இந்த மாதிரிலாம் ஃபேன்சியாக இருக்குன்னு உங்களுக்கு காட்டினா தான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் அந்த வீடியோ போடுற மக்களே. எங்கள் கடையில் ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்கு தெரியும். இங்கே பாருங்கள், சால் டைப்பு செம்ம அருமையாக இருக்குது. சார்ஜெட் மெட்டீரியலில் நெக்லஸ் ஒர்க் மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ் டைப்பில் கீழே கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க மக்களே. 855 ரூபாய்க்கு ஒரு பிராண்டட் குவாலிட்டி இது. அடுத்து நம்ம மக்களில் நிறையா பேர் கேட்குறது ராஜஸ்தானி ஸ்டைல் வேணும், ராஜஸ்தானி ஸ்டைல் வேணுமாங்க. அந்த ராஜஸ்தானி ஸ்டைலை நாங்கள் டேரெக்டாக உங்கள் கண்ணு முன்னே காட்டுற மக்களே. பாருங்கள், ராஜஸ்தானி ஸ்டைல் இது. நம்ம சவுத் இண்டியன்ஸ் இதை ரொம்ப விரும்புகிறாங்க. ஒரு சிலர்ஸு காலேஜ் கேர்ள்ஸ்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டால் கிராண்ட் லுக்காக இருக்கும் மக்களே. பாருங்கள், ஒரு சார்ஜெட் மெட்டீரியலில் டிசைன்ஸ் அல்டிமேட்டாக சூப்பராக கொடுத்துருங்க. இதோட ரேட் வந்து உங்களுக்கு 595 ருபீஸ் தான். 595 ருபீஸ். அடுத்து உங்களுக்கு ஒரு அல்டிமேட்டான ஒரு டிசைன்ஸ் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், செப்பரேட் துப்பட்டா சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு லாங்காக ஒரு சூப்பரான ஒரு டாப்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க மக்களே. உங்களுக்காக இது ரேட் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் 490 ருபீஸ். உங்களுக்கு சூப்பராக ஒரு அழகான காட்டன் துப்பட்டா 2 மீட்டர்ஸ் லென்த் இருக்கு மக்களே. இவ்வளோதான் நினைக்காதீங்க, இன்னும் அடிச்சிருக்கு. விரிச்சு காட்டுறேன் உங்களுக்காக சூப்பரான அழகான துப்பட்டா. பாருங்க பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. விரிச்சு போடுறேன், ஒரு ஆள் லென்த்துக்கு இருக்கும். இந்த துப்பட்டாவும் சேர்ந்து இந்த டாப்ஸும் சேர்ந்து வெறும் 490 ருபீஸ். இந்த 490 ருபீஸ் மட்டும் இல்லை, லாஸ்ட் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டு ஆஃபர்ஸு எல்லாம் இருக்குது. அதையும் சேர்த்து பாருங்கள். கொஞ்சம் உடம்பு ப்ராடாக உள்ளவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சுருக்கு வச்சாப்புல ஹிப் சைடு ஒரு சுருக்கு வச்ச மாதிரி தச்சிருப்பாங்க. ஏன்னா உடம்பு கொஞ்சம் ஃப்ரீனஸாக இருக்கிற கஸ்டமர், கொஞ்சம் இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கலாம் மேக்ஸிமம் இதை விரும்புகிறாங்க. அதுக்காக இந்த மாடல்ஸை நாங்கள் நிறையா வாங்கி வச்சுருக்கோம். ஏன்னா கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் உடம்புள்ள லேடிஸ் எல்லாமே இதைத்தான் விரும்புகிறாங்க மக்களே. ரேட்டு கம்மி தான், 630 ரூபா. பக்கா குவாலிட்டியான மாடல் மக்களே, பக்கா குவாலிட்டியான மாடல். அடுத்து பாருங்க மக்களே, உங்களுக்கு சூப்பரான ஒரு short tops, long top day short top. இதோட ரேட்டு மிக மிக குறைவு. GSM high குவாலிட்டியாக இருக்குது, ஒரு 200 GSM. இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு 305, 305 ரூபா தான். பாருங்க மக்களே, அடுத்து ஒரு கான்ட்ராஸ்டான கலரில் சூப்பராக ஒரு டிசைன்ஸில் சூப்பர் டாப்ஸு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. இதே மாதிரி எங்கள் கடையில் இன்னும் ஆயிரக்கணக்கான டாப்ஸ் ரகங்கள் குவிந்துள்ளன.
இந்த டாப்ஸ் இந்த பார்ட் 1, இது பார்ட் 2 அடுத்த வீடியோ வரும் மக்களே. அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு ஆஃபர் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஆஃபர்ஸ் என்னென்னா, இந்த டாப்ஸ் வாங்குறவங்களுக்கு சம்மர் கூல் ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த சம்மர் கூல் ஆஃபரில் இந்த டாப்ஸ் வாங்குற கஸ்டமருக்கு என்னுடைய HEARTTOUCH channel அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்குற கஸ்டமருக்கு எவ்ரி கஸ்டமர் 10% டிஸ்கவுண்ட். அந்த எவ்ரி கஸ்டமர் மினிமம் ஒரு 3 டாப் 4 டாப் 2 டாப் வாங்கி மினிமம் ஒரு 1000 ருபீஸ் போயிட்டுனா அவங்களுக்கு ஸ்பெஷல் காம்ப்ளிமெண்ட் ஒன்று வச்சுருக்கோம். அதாவது 10 மில்லி கிராம் கோல்டு காயின் கொடுக்கும். இன்றைக்கி ரேட்டு தங்கத்தோட ரேட்டு பெர் கிராம் 6500 ரூபா விற்கிது. நான் உங்களுக்கு 10 மில்லி கிராம் கொடுக்குறேன். அதோட வேல்யூ எவ்வளோ நீங்களே கால்குலேட் பண்ணிக்கலாம் மக்களே. 10 மில்லிகிராம் மினிமம் ஒரு 2-3 டாப்ஸ் எடுத்து 1000 ருபீஸ்க்கு மேலே போகிற கஸ்டமருக்கு எல்லா கஸ்டமருக்கும் 10% டிஸ்கவுண்ட்டும் கொடுத்து ஒரு 10 மில்லிகிராம் கோல்டு காயினும் கொடுக்குறோம். இந்த ஆஃபர்ஸ் வந்து இந்த HEARTTOUCH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர்ற கஸ்டமருக்கு மட்டும் மஸ்ட்டு, வேற யாருக்கும் கிடையாது மக்களே. HEARTTOUCH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் துணி மற்றும் துணி ரகங்களை அறிய உங்கள் HEARTTOUCH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.